நேற்று ஈவினிங்கு டெல்லியில் ரெட் ஃபோர்ட்டு பக்கத்தில் ஒரு பாம்பு பிளாஸ்ட் ஆனிச்சு. இது வந்து ஃபிதைன் அட்டாக்கு. உமர் ஃபாரூக்னு ஒருத்தன் இவனும் அந்த சூசைட் பிளாஸ்டில் இறந்து போயிட்டான்னு வச்சுங்க. இதே போல் பதினெட்டு மணி நேரம் கழிச்சு பாகிஸ்தானில் உள்ள இஸ்லாமாபாத்லேயும் ஒரு கார் எப்படி கார் அட்டாக்கு கார் வெடிச்சதோ இதே போல் பார்த்தீங்கன்னா ஹை இன்டென்சிட்டியான ஒரு பாம்பு பிளாஸ்ட்டு பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் கோர்ட்டில் வளாகத்தில் வெடிச்சிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள நிறைய வாகனங்கள்லாம் தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. நான் பன்னெண்டுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிட்டாங்க. இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க கிரிவியஸான இன்ஜுரிஸ், நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பலி எண்ணிக்கை உயரும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் பாகிஸ்தானில் உள்ள வசிரிஸ்தான் ஒரு ஏரியா இருக்குது. இந்த வசிரிஸ்தான் ஏரியாவில் அங்கே உள்ள பாகிஸ்தான் தலிபான்னு சொல்லப்படுற டிடிபி, அதாவது தெஹ்ரீக் தாலிபான் ஆஃப் பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத அமைப்பு ரொம்ப காலமாக பாகிஸ்தான் ராணுவத்தோட மோதல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க வசிரிஸ்தானில் வந்துட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவம் வந்துட்டு இந்த டிடிபி அட்டாக் வந்து முறியடிச்சிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ராணுவ வீரர் கொல்லப்பட்டாங்க, ஒரு ஐந்து டிடிபி பலியானாருங்க. அதனால பாகிஸ்தான் ராணுவம் இப்போ என்ன நினைக்கிறாங்க, இந்த டிடிபி தான் நம்மளை அட்டாக் பண்ணியிருப்பான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதே போல் பங்களா